Q7 நேயர்களை இந்த வீடியோவிற்கு வரவேற்கின்றேன். இஸ்ரேல் காசா போர். நம்முடைய Q7 சேனலில் இந்த போர் சம்பந்தமாக கடந்த 7 மாதங்களாக தொடர்ந்து நாம் செய்திகளை வெளியிட்டுட்டு வரோம். இது வரைக்கும் 2000க்கும் மேற்பட்ட வீடியோக்களை இது சம்பந்தமாக நாம் வெளியிட்டிருக்கோம். இப்போ இன்னைக்கு 198வது நாளில் காசாவில் என்ன நடந்திருக்குது, சில முக்கியமான சம்பவங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் அமெரிக்கா. இந்த அமெரிக்காவை வந்து நாம் வந்து உலகின் ஒரு மிகப்பெரிய ஒரு நவீன நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் நம்பிட்டு வரோம். அமெரிக்காவிற்கு ஒரு வீசா எடுத்து ஒரு டூரிஸ்டாக போவதையே ஒரு பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு காலம். அங்கே போய் வேலை செய்பவர்களை மிகப்பெரிய அறிவாளிகளாக மேதைகளாக பார்க்கக்கூடிய ஒரு நேரம். இந்த சூழலில் அமெரிக்கா என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு 21 லட்சம் கோடி ரூபாய் நிதி உதவியை வழங்கியிருக்கிறாங்க. இந்த இஸ்ரேல் இவ்வளவு நாட்களாக என்ன செஞ்சுட்டு வராங்க, அக்டோபர் 7ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் இஸ்ரேல் என்ன செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 35,000 காசா மக்களை அவர்கள் படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இதில் 70% மேற்பட்டவர்கள் பெண்கள், குழந்தைகள். கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அங்கே படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த 7 மாதமாக அங்கே குடிப்பதற்கு சரியான குடிநீர் கிடையாது, சாப்பிடுவதற்கு உணவு கிடையாது, இருப்பதற்கு அவர்களுக்கு வீடு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 50% மேற்பட்ட வீடுகளை அவர்கள் இடிச்சிட்டாங்க, வடக்கு காசாவிலையும் மத்திய காசாவிலையும். இப்போ மக்கள் இருக்கிறது ரஃபா அப்படிங்கிற ஒரு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நகரத்தில் கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் அங்கே வசிச்சுட்டு வராங்க. காசாவில் கடந்த 7 மாசமாக மின்சாரம் கிடையாது, ஹாஸ்பிட்டல்ஸுக்கு வந்து மின்சாரம் கிடையாது, ஜென்ரேட்டர் வசதி கிடையாது, அவங்களுக்கு வந்து பெட்ரோல் வந்து இல்லை, மண்ணெண்ணெய் வந்து இல்லை. தங்கள் உணவு சமைப்பதற்கு கூட பார்த்தீங்கன்னா விறகு, அதுபோல் நிலக்கரி, கட்டிட இடிபாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த ரசாயன பொருட்கள், துணி, இதையெல்லாம் வந்து எரித்து அதன் மூலமாக அவங்க வந்து அந்த நெருப்பை மூட்டி உணவு சமைச்சிட்டு வராங்க. இது வந்து ஒரு காற்று மாசு ஏற்பட்டு இதுல பல நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே பாதிக்கப்பட்டு வராங்க. காயமடைந்த மக்களுக்கு வந்து சிகிச்சை அளிப்பதற்கு அங்கே வந்து எந்த விதமான வசதியும் கிடையாது. காசா சுகாதாரத்துறை 35,000 பேர் கொல்லப்பட்டதாக அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உடல்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட உடல்களுடைய கணக்கு தான். இதை விட ஒரு மடங்கு அதிகமான மக்கள் கட்டிட இடிபாடுகள்லேயே வந்து அவங்க சிக்கி அதற்குள்ளேயே வந்து அவர்கள் சமாதியாக ஆகியிருக்கிறாங்க. அவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது போர் முழுசா முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கட்டட இடிபாடுகள்லாம் அகற்றும் போது தான் உண்மையான நிலவரம் தெரியும். உலக போர்ல கூட நடக்காத பல கொடூரங்கள் இந்த காசா போர்ல நடந்துட்டு வருது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அமெரிக்கா 21 லட்சம் கோடி ரூபாய் நிதியை இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு வழங்கியிருக்கிறாங்க. இது வந்து சாதாரணமாக இல்லை, இஸ்ரேல் மிலிட்ரிக்கே அவங்க வந்து வழங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக இஸ்ரேலினுடைய அயன் டோம், அயன் பீம், அதே போல் ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு, இஸ்ரேல் இராணுவம், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், அவர்களுடைய உணவு, அவர்களுடைய கூடாரம் அமைப்பு தங்குவதற்கான அந்த வசதி, இப்படி எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக 21 லட்சம் கோடி ரூபாயை அமெரிக்கா வழங்கியிருக்கிறாங்க. இதன் மூலமாக இஸ்ரேல் வந்து இன்னும் கூடுதலான ஆயுதங்களை அவர்கள் வாங்கி இன்னும் கூடுதலான தாக்குதல்களை அவர்கள் நடத்துவாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்பு, இந்த அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா என்பவரை துருக்கியினுடைய அதிபர் எர்டோகான் இஸ்தான்புல்ல இருக்கக்கூடிய பிரபலமான அரண்மனைக்கு வர வச்சு விருந்து கொடுத்திருக்கிறாரு. அதே போல காசா மக்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் வந்து உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பாலஸ்தீன குழுக்கள், குறிப்பாக மஹமூத் அப்பாஸ் அவர் தலைமையிலான அந்த குழுவும் ஹமாஸ் குழுக்களும் வந்து ஒற்றுமையாக செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. துருக்கியை பொறுத்த வரைக்கும் வந்து ஹமாஸ் அமைப்பை முழுவதுமாக ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடாக அவங்க தொடர்ச்சியாக இருந்துட்டு வராங்க. துருக்கி மீது ஒரு குற்றச்சாட்டும் சுமத்தப்படுது. அதாவது இஸ்ரேலோடு அவர்கள் உறவுல தான் இருக்கிறாங்க, அவர்கள் உறவை வந்து முழுவதுமாக முறித்து கொள்ளணும் அப்படின்னு தொடர்ந்து போராளி குழுக்கள் சார்பாக சொல்லப்பட்டு கொண்டு வருது. ஆனால் வந்து துருக்கி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஹமாஸ் மாதிரியான பல போராளி குழுக்களை தொடர்ச்சியாக நாங்கள் ஆதரிச்சுட்டு தான் வரோம், அந்த தலைவர்களுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த சந்திப்பின் போது பார்த்தீங்கன்னா துருக்கியினுடைய உளவுத்துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் கூட கலந்துருக்கிறாங்க. ஹமாஸ் அமைப்பை நாங்கள் தொடர்ச்சியாக ஆதரிப்போம் அப்படிங்கிற விஷயத்தை துருக்கி வந்து சொல்லிட்டு வராங்க. இப்போ காசாவில் என்ன சூழல் நிலவுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 198வது நாளாக இந்த காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. இஸ்ரேல் படைகள் வந்து பெருமளவு படைகளை வந்து வெளியேற்றி இருந்தாலும் கூட அங்கங்கு அவர்களுடைய கண்காணிப்பு அமைப்புகளை அவங்க தீவிரப்படுத்தி ஒரு குறிப்பிடத்தக்க படைகளை அங்கே தொடர்ந்து குவிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த படைகளுக்கும் பாலஸ்தீன போராளி குழுக்களும் இடையிலான சண்டை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது. கடந்த சனிக்கிழமை கூட இஸ்ரேல் படைகளுக்கு எதிரான தாக்குதல்களை பாலஸ்தீன குழுக்கள் தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. இந்த காசாவுக்கு நுழையும் போது இஸ்ரேலினுடைய நெதன்யாகு என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, எங்களுடைய போர் இலக்கு வந்து ரெண்டு விஷயம் தான். ஒன்று, ஹமாஸ் என்கின்ற அந்த அமைப்பை முழுவதுமாக அழிப்பது, இது வந்து முதல் இலக்கு. அடுத்ததாக இஸ்ரேல் பிணைய கைதிகளை மீட்பது, இது வந்து இரண்டாவது இலக்கு. இது வந்து மிக முக்கியமான இந்த இரண்டு இலக்குகள். இந்த இரண்டு இலக்குகளையும் இதுவரை 198 நாள் ஆகியும் கூட நெதன்யாகுவால், அதாவது இஸ்ரேலால், மத்திய கிழக்கினுடைய ஆயுத வல்லரசு என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்ரேலால் இதுவரை அவர்களால் நிறைவேற்ற முடியல. அவர்களால் வந்து போரிட்டு ஹமாஸை தோற்கடித்து எந்த கைதிகளையும் மீட்க முடியல. ஹமாஸ் விடுதலை செய்த கைதிகளை தவிர வேற யாரையுமே அவர்களால் மீட்க முடியல. ஹமாஸ் அமைப்பை நாங்கள் முழுமையாக அழித்து விட்டோம், வடக்கு காசாவில் அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி நெதன்யாகு சொன்னார். அதுவும் நடக்கல. வடக்கு காசாவிலிருந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது. மத்திய காசாவிலும் கான் யூனிஸ் நகரங்களில் முழுமையாக நாங்கள் ஹமாஸ் பட்டாலியன்களை, ஹமாஸ் படைகளை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு நெதன்யாகு சொன்னார். ஆனால் அதுவும் நடக்கல. தொடர்ந்து அங்கேயும் சண்டை நடந்துட்டு தான் வருது. எனவே எந்த விதமான போர் இலக்குகளையும் இஸ்ரேல் இதுவரைக்கும் போர் இலக்குகளை அவர்களால் அடையவே முடியல அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழல்ல ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு வருது. அது என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு நபர் வந்து ஒரு காலியாக இருக்கக்கூடிய ஒரு பாலைவனம் மாதிரியான ஒரு பகுதிகளில் அவர் நடந்துட்டு போறாரு. நடந்து போய் அங்கே வந்து ஒரு பாலஸ்தீன கொடி வந்து ஊன்றப்பட்டிருக்கு. அந்த கொடியை வந்து அவர் எட்டி உதைக்கிறாரு. உதைக்கும் போது அங்கிருந்து ஒரு வெடி குண்டு வந்து வெடிச்சு சிதறி அவர் போய் கீழே விழுகிறாரு. இந்த காட்சிகளை சமூக வலைதளங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு கரை அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது பாலஸ்தீனம்ல. பாலஸ்தீனம் அப்படிங்கிறது இப்போ வந்து மூன்று பகுதிகளாக இருக்குது. ஒன்று காசா, அங்கே தான் போர் நடந்துட்டு வருது. இன்னொன்று வந்து மேற்கு கரை. இந்த மேற்கு கரை என்பது இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாலஸ்தீன பகுதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிழக்கு ஜெருசலம், இதுவும் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாலஸ்தீன பகுதி. இந்த மேற்கு கரை வந்து இப்போ பாலஸ்தீனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட அந்த இராணுவ கட்டுப்பாடு அப்படிங்கிறது இஸ்ரேல் கையில் தான் இருக்குது. இஸ்ரேல் இராணுவம் எப்போ வேணாலும் உள்ளே வருவாங்க, போவாங்க. அதே போல் இப்போ பாலஸ்தீனியர்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதிகளை கூட இஸ்ரேலியர்கள், குறிப்பாக யூதர்கள், அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, செட்டிலர்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த பிரிவினர், அவங்க வந்து எந்த இடத்த அவங்களுக்கு வந்து விரும்புகிறாங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு செட்டில்மெண்ட் அமைச்சிருவாங்க. திடீர்னு ஒரு குடியிருப்பு பகுதி அமைச்சு அங்கே வந்து அவங்க ஒரு கண்காணிப்பு இதெல்லாம் வளையம்லாம் அமைச்சு அவங்க வந்து அங்கே தங்கியிருப்பாங்க. அதாவது அந்த வழியாக யார் போனாலும் அவங்கள வந்து விசாரணை பண்ணுவாங்க. அவர்களுக்கு வந்து இஸ்ரேல் கவர்மெண்ட்டே வந்து துப்பாக்கிகளை கொடுத்துருப்பாங்க. அவர்கள் வந்து யாரை சுட்டு கொன்றாலும் அவர்கள் மீது பெரிதாக எந்த வழக்கும் பதிவு செய்யப்படாது. இதுதான் இஸ்ரேலி செட்டிலர்கள். அப்படிப்பட்ட ஒரு செட்டிலர்ஸ் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஒரு இடத்துல பாலஸ்தீன கொடி ஊண்டப்பட்டுறதை அவர் பார்த்துட்டு அவரால் ஜீரணிக்க முடியாமல் என்ன செய்கிறாரு, காரில் வந்து இறங்கி அவர் போய் அந்த கொடியை அகற்றுவதற்காக காலால் எட்டி உதைக்கிறாரு. உதைக்கும் போது தான் அந்த வெடிகுண்டு அங்கே வைக்கப்பட்டது. அந்த வெடிகுண்டு வெடித்து சிதறி அவர் வந்து தூக்கி வீசப்படுறாரு. இஸ்ரேல் தரப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு பெரிய காயம்லாம் எதுவும் ஏற்படலை, அவர் உயிர் பிழைச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்து வரக்கூடிய சண்டை நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்போ அக்டோபர் 7ஆம் தேதி எப்போது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் தாக்குதல் தொடங்குச்சோ அப்போதிருந்தே இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்திட்டு வராங்க. ஹிஸ்புல்லா படையைச் சேர்ந்த 283 பேரை இஸ்ரேல் இது வரைக்கும் கொலை செஞ்சிருக்கிறாங்க. குண்டுகளை வீசியும் ட்ரோன் தாக்குதல் மூலமாகவும் கொலை செய்திருக்கிறாங்க. அதே போல ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது மிக கடுமையான பதிலடியை கொடுத்துட்டு வராங்க. இதனால பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய அந்த எல்லை மாகாணங்களில், எல்லைப்புறங்களில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான செட்டிலர்ஸ்கள், ஆக்கிரமிப்பாளர்கள் அவங்க வந்து வெளியேறி வேறு பகுதிகளுக்கு போயிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இஸ்ரேலினுடைய இந்த வடக்கு பகுதி அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்தில் லெபனானினுடைய பகுதியாக இருந்தது தான். இப்போ லெபனானுடைய ஊடகங்களை எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா அக்குபைடு லெபனான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இஸ்ரேல்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அது வந்து தங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த பகுதிகள் மீது தான் ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்திட்டு வராங்க. குறிப்பாக இராணுவ இராணுவ தளங்கள், இராணுவ வீரர்கள் கூடும் இடம், அதே போல் கண்காணிப்பு அமைப்புகள், உளவுத்துறை அலுவலகங்கள், இந்த மாதிரி இடங்களை குறிவைத்து தொடர்ந்து ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்திட்டு வராங்க. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலும் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்திட்டு வராங்க. அந்த எல்லைப்புறங்களிலிருந்து வெளியேறியவர்களால் தொடர்ச்சியாக அங்கு வந்து வர முடியாத ஒரு சூழல் தொடர்ந்து நிலவிட்டு வருது. இது ஹிஸ்புல்லாவுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை கூட ஒரு இஸ்ரேலிய ஊடகம் வந்து இந்த சம்பவத்தை எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து மிகவும் ஒரு பின்னடைவான ஒரு சூழலை இந்த வடக்கு எல்லையில சந்திச்சுட்டு வராங்க. என்னதான் ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்தினாலும் கூட அவர்களை வந்து இன்னும் தோற்கடிக்க முடியல, அவர்கள் தோற்கடிப்பதற்கு இன்னும் வெகு தொலைவில் இஸ்ரேல் வந்து இருக்கின்றது அப்படின்னு இஸ்ரேலினுடைய பத்திரிகைகள் குறிப்பிட்டுட்டு வந்து வராங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லா 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை அவங்க வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் வெறும் 3000 ராக்கெட்டுகளை மட்டும்தான் இஸ்ரேல் மீது ஏவி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட 500 கிலோவிலிருந்து 1000 கிலோ எடை வெடிமருந்துகளை கொண்டு சுமந்து சென்று தாக்கக்கூடிய மிக வலிமையான ஆயுதங்களை எல்லாம் கூட ஹிஸ்புல்லா வச்சிருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த ஆயுதங்களை ஹிஸ்புல்லா பயன்படுத்தியிருக்கிறாங்க, இன்னும் முழுமையாக பயன்படுத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பல நவீன ஆயுதங்களை ஹிஸ்புல்லா வச்சிருக்கிறாங்க. அது எல்லாவற்றையும் அவர்கள் இஸ்ரேல் மீது பயன்படுத்தவில்லை. அப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் மிக மோசமான விளைவுகள் ஏற்படும் அப்படி என்பதையும் இந்த இஸ்ரேல் பத்திரிகைகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல ஒரு அண்மையில் நடந்த ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, அல் கலீலி என்கின்ற ஒரு இஸ்ரேலிய பகுதி, அங்க வந்து ஹிஸ்புல்லா தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தினதுனால அங்க இருக்கக்கூடிய இந்த வான் கண்காணி அமைப்புகள், அயன்டோம் மாதிரியான அந்த அமைப்புகள் வந்து செயலிழந்து கோளாறு ஏற்பட்டு ஒரு நாள் முழுக்க அங்கே வந்து அபாய எச்சரிக்கை ஒலி தொடர்ந்து எழுப்பப்பட்டே வந்திருக்கு. அதனால வந்து மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு பீதி ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பிறகுதான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அது வந்து எந்த விதமான ஊடுருவலும் இல்லை, அப்படி இருந்தும் கூட ஒரு கோளாறு காரணமாக இந்த அபாய ஒலி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதி அப்படிங்கிறது ஒரு அமைதியற்ற நிலமாகத்தான் தொடர்ச்சியாக இருந்துட்டு வருது. அதற்கு வந்து காரணம் ஹிஸ்புல்லா இன்னும் வந்து வலிமையான நிலையில் அவங்க இருந்துட்டு வராங்க. இது வந்து ஹிஸ்புல்லா சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கத்தார் அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் தலைவர்களை அங்கிருந்து வெளியேற சொன்னதாக ஒரு தகவல் கடந்த சில நாட்களாக ஊடகங்களில் செய்தியாக வெளியாகிச்சு. சமூக வலைதளங்களையும் பலரும் அது சம்பந்தமான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. இதுல வந்து ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லெபனானினுடைய அல் மயாதின் தொலைக்காட்சிக்கு ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள் சிலர் ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்கிறாங்க. கத்தார் அரசாங்கம் தங்களுடைய தலைவர்களை வெளியேற சொல்லவில்லை, அது ஒரு தவறான செய்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கத்தார் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் அமைப்பிற்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. நிதி உதவி சார்ந்த ஆதரவுகள், அதே போல பேச்சுவார்த்தைக்கான உதவிகளை அவர்கள் செஞ்சுட்டு வராங்க. அதே போல ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்களான இஸ்மாயில் ஹனியா, காலித் மிஷல் இவர்களுக்கெல்லாம் அடைக்கலமும் கொடுத்துட்டு வராங்க கத்தார். அதே போல் கத்தாரினுடைய அந்த அல் ஜசீரா தொலைக்காட்சி தான் இன்னைக்கு வந்து அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை உலகம் முழுக்க கொண்டு போகக்கூடிய, காசா மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அட்டூழியங்களை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டு வராங்க அல் ஜசீரா தொலைக்காட்சி. இது இல்லாமல் எகிப்து, அதே போல் லெபனானை சேர்ந்த ஊடகங்கள்லாம் கூட அந்த செய்திகளை கொண்டு போனாலும் கூட அல் ஜசீராவினுடைய பங்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது. இப்படி காசா மக்களுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் தொடர்ச்சியாக உதவிகளை செய்து வரக்கூடிய நாடாக கத்தார் இருக்குது. ஒரு தகவல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1.8 பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள், இந்திய ரூபாய் மதிப்பில் 1,50,000 கோடி ரூபாய் நிதி உதவியை இதுவரைக்கும் கத்தார் அரசாங்கம் ஹமாஸுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அதே போல் பார்த்தீங்கன்னா மாதம் கிட்டத்தட்ட 30 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள், அதாவது கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் பணத்தை வந்து கத்தார் ஹமாஸ் அமைப்புக்கு கொடுத்ததாக சொல்கிறாங்க. உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சீனா, ரஷ்யா நாடுகள் ஹமாஸ் அமைப்பை ஒரு போராளி குழுவாக பார்க்குறாங்க. அதே நேரம் அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் ஹமாஸ் அமைப்பு ஒரு தீவிரவாத இயக்கமாக அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் இஸ்லாமிய நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈரான், துருக்கி, மலேசியா, கத்தார் உள்ளிட்ட பல நாடுகள், கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட நாடுகள் ஹமாஸ் அமைப்பை ஒரு போராளி அமைப்பாக அவங்க வந்து கருதுறாங்க. சவுதி அரேபியா அது மாதிரியான ஐக்கிய அரபு அமீரகம் நாடுகள் ஹமாஸை வந்து தீவிரவாத இயக்கமாகவும் அவர்களை அறிவிக்கலை. அதே நேரம் ஹமாஸோடு மிக நெருங்கிய உறவுகளையும் அவங்க வந்து வச்சுக்கொள்றதில்ல. அவங்க வந்து மஹமூத் அப்பாஸை தான் அந்த நாடுகள் வந்து ஆதரிக்கிறாங்க. ஹமாஸிற்கு ஒரு நெருக்கடியை அளிக்க வேண்டும். பேச்சுவார்த்தையின் போது ஹமாஸ் வந்து சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காசாவிலிருந்து முழுமையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற வேண்டும், அதற்கு பிறகு மீண்டும் வான்வழி தாக்குதல் நடத்தக்கூடாது, நிரந்தரமான சண்டை நிறுத்தம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாங்க. அதே போல இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் அவர்கள் இல்லங்களுக்கு திரும்புவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதே போல பாலஸ்தீன சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். அவர்களும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் கைதிகளை விடுவிக்க தயார். காசாவிலிருந்து வெளியேறுவதற்கு இஸ்ரேல் வந்து தயாராக இல்லை. அதுதான் பேச்சுவார்த்தைக்கு தொடர்ந்து முட்டுக்கட்டையாக வந்து இருந்துட்டு வருது. இந்த சூழலில் ஹமாஸுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கும் விதமாக கத்தாரிலிருந்து அந்த தலைவர்கள் எல்லாம் வெளியேற சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை அமெரிக்க ஆதரவு ஊடகங்கள் வேண்டுமென்றே வெளியிட்டிருக்கிறாங்க. அது ஒரு பொய்யான செய்தி அப்படிங்கிறத லெபனான் ஊடகம் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து இப்போ காசா சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ். தொடர்ச்சியாக இதே மாதிரி காசா சம்பந்தமான அப்டேட்ஸு, சில முக்கியமான தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக நம்முடைய Q7 YouTube சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821.